இன்னைக்கு இந்த தேர்ட் டெஸ்ட் ஆடினது தான் வந்து ப்ராப்பர் டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட் இருந்தது. இத்தனை நாளா வந்து இந்த டெஸ்ட் மேட்சுங்கிற ஃபார்மேட்டுக்கு ஏன் இவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்கு? பட் போன மேட்ச்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 சொச்ச ரன்னை இந்தியா டார்கெட் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் சுதாரிச்சுட்டு கடைசி நிமிஷத்துல அந்த பிச்சை கொஞ்சம் மாடிஃபை பண்ற மாதிரி.
வெறும் 193 ரன்கள்ல எடுத்தா வெற்றி அப்படிங்கிற ஒரு எளிய இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி வெறும் 170 ரன்கள்ல ஆல் அவுட் ஆனதுக்கு என்ன காரணம்?
இந்த ஒரு கொஞ்சம் சர்க்கிளான ஒரு இதுவாக தான் இருக்காங்க. ஷைன் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா கங்குலி, டிராவிட் அவங்கள மாதிரி ஆட்கள் தான் ஷைன் ஆயிருக்காங்க. ஓகே, இது மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான். பட் பயப்படுற மாதிரி கிடையாது. ஒரு கான்ஃபிடன்ஸே மொத்தமா போயிருச்சுப்பா. இப்போ இங்கிலாந்து ஃபோர்த் இன்னிங்ஸ் சேஸ் பண்ற மாதிரி இருந்தா உங்களுக்கு வந்து ஓகே, பிரச்சனை கிடையாது. நீங்க வந்து 300 ஓகே, 400 ஓகே, 600 வைக்கும் போது நம்ம அடிக்க போலாமா இல்ல நம்ம வந்து தடுக்க போலாமா? ஷோயப் பஷீரை வந்து ஜட்டு ஒரு 4 சிக்ஸ் பேக் டு பேக்ல ஒரு 2 சிக்ஸ் அடிச்சிருந்தா கொஞ்சம் பின்னாடி போயிருப்பாங்க, நமக்கு இன்னும் க்ளோசர் டு the டார்கெட்டா போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாம் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், ஆல் குட் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கேன் சார். இந்தியா விசஸ் இங்கிலாந்து மேட்ச்ல வந்து இந்தியா தேர்டு டெஸ்ட்ல தோத்தது தான் பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக இங்கிலாந்துக்கு எதிரான மேட்ச்ல வந்து கேப்டன் shubman gill வந்து ஃபர்ஸ்ட் மேட்சாக இருக்கட்டும், செகண்ட் டெஸ்ட் மேட்சாக இருக்கட்டும், ரெண்டுலையுமே 100 200லாம் அடிச்சாரு. ஆனால் மூன்றாவது மேட்ச்ல ஏன் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணலை, ஏன் ஒழுங்காக விளையாடலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே இருக்கே.
சொல்லுவாங்க. அண்ட் வந்து கொடுக்கப்பட்ட இந்த பிச் வந்து கொஞ்சம் வந்து மூவ்மெண்ட் இருந்த பிச்சு. ஸோ நம்ம இங்கிலாந்து வந்து ட்ரெடிஷ்னலாக அந்த பேஸ் பால்னு சொன்னதுக்கு அப்புறம் ஃபுல்லாக அந்த கட்டாந்தர மாதிரி பிச்சை போட்டாங்க. செமையான ரன்ஸ் அடிக்கிறதுக்கு, பயங்கரமா பேட்டிங் பண்றதுக்கான பிச்சா வந்து போட்டு வச்சிருந்தாங்க. பட் போன மேட்ச்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 சொச்ச ரன்னை இந்தியா டார்கெட் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் சுதாரிச்சுட்டு கடைசி நிமிஷத்துல அந்த பிச்சை கொஞ்சம் மாடிஃபை பண்ற மாதிரி வந்து பண்ணாங்க. அண்ட் இன்னைக்கு இந்த தேர்ட் டெஸ்ட் ஆடினது தான் வந்து ப்ராப்பர் டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட் இருந்தது. இத்தனை நாளா வந்து இந்த டெஸ்ட் மேட்சுங்கிற ஃபார்மேட்டுக்கு ஏன் இவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்கு, உலகம் ஃபுல்லா ஏன் இவ்வளோ பெரிய ஒரு ஆடியன்ஸோ ஒரு ஃபாலோயிங்கும் இருக்கிறாங்க, கிரிக்கெட்னே அது ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம்னு சொல்றாங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அந்த தேர்ட் டெஸ்ட்டுக்கான பிச்சும் சரி, தேர்ட் டெஸ்ட் ஆடப்பட்ட விதமும் சரி, அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பிச்சில் கொஞ்சம் அடாப்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா உங்களுக்கு அந்த அந்த ரெண்டாவது டெஸ்ட்டுக்கும் மூணாவது டெஸ்ட்டுக்கான இடைப்பட்ட காலம் வந்து கொஞ்சம் கம்மி. அன்னு வந்து அவங்க பிச்சும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிச்சுக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இன்னொன்று லார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு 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 ஏத்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு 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 ஸ்லோப் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, லைட்டா வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த ஸ்லைட் ஆகும். அது ப்ராப்பரா முன்னாடியே இங்கே ஆடி அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் ஆடி இருந்தா மட்டுமே தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்லோப்பை ஹேண்டில் பண்றதுக்கோ போறதுக்கோ கரெக்டா இருக்கும். பெரிய பெரிய ஜாம்பவான்களே வந்து லார்ட்ஸ்ல வந்து ஸ்கோர் பண்ணதே இல்லை. பயங்கரமா வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அது விராட் கோலியா இருக்கட்டும், இல்ல விராட் கோலிக்கு முன்னாடி ஜெனரேஷன் ஆடின டெண்டுல்கர், பாண்டிங் யாரா இருக்கட்டும், லார்ட்ஸ்னாலே கொஞ்சம் வந்து கொஞ்சம் அந்த ஒரு கொஞ்சம் சர்க்கிளான ஒரு இதுவாக தான் இருக்காங்க. ஷைன் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா கங்குலி, டிராவிட் அவங்கள மாதிரி ஆட்கள் தான் ஷைன் ஆயிருக்காங்க. பெரிய ஜாம்பவான்கள் பெருசா லார்ட்ஸ்ல வந்ததே கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து கில்லுக்கு வந்துருச்சான்னு சொல்லுமான்னு தெரியல. But our C law of average catch up ஆச்சு. அந்த பிச்சு கொஞ்சம் மாடிஃபிகேஷன் டக்குன்னு கேமை மாத்துறது கொஞ்சம் ஆச்சு. அண்ட் இங்கிலாந்து அவங்களோட செட்டிங்கும் சூப்பரா வந்து பண்ணாங்க. கில் ஆட வந்த போது பின்னாடி கீப்பரை வர வச்சுட்டு ரொம்ப அட்டாக்கிங் ஃபீல்டு வச்சுக்கிட்டு அவரோட ட்ரெடிஷ்னல் ஷாட்டை வந்து ஆடாம அரெஸ்ட் பண்ணி வச்சது ஒரு மாதிரி வந்து ஒரு மைண்ட் கேம்ஸ் வந்து ஆடினாங்க. அந்த மைண்ட் கேமுக்கு வந்து அவர் தன்னுடைய விக்கெட்டை பலியிடா கொடுத்துட்டாருன்னு தான் நான் சொல்ல முடியும். ஓகே, இது மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான். பட் பயப்படுற மாதிரி கிடையாது. ஒரு கான்ஃபிடன்ஸே மொத்தமா போயிருச்சுப்பா, இனிமேல் படம்னா கிடையவே கிடையாது. அடுத்து இன்னும் 2 மேட்ச் இருக்கு, ப்ராப்பரான ரிகவரி டைம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அடுத்த மேட்சஸ்ல வந்து ஸ்ட்ராங்கா வருவான்னு எதிர்பார்க்கிறேன் நம்ம கேப்டன் கில் கிட்ட இருந்து.
அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சுக்கு வந்து அந்த பிட்ச் வந்து பேட்டிங்க்கு சாதகமா இருந்திருக்கு. மூன்றாவது மேட்ச் பேட்டிங் சாதகமா இல்லாம பவுலிங் சாதகமா இருந்திருக்குன்னு எடுத்துக்கலாமா?
பாலுக்கு சாதகமா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். மொதல் 2 பிச்சும், மொதல் 2 மேட்ச் ஆனது பிச்சும் கம்ப்ளீட் கட்டாந்தரம். உங்களுக்கு வந்து பால் வந்து என்னவும் ஒண்ணுமே பண்ண மாட்டேனுது. உங்களுக்கு அந்த பவுன்ஸ் இடத்துல நினைக்கிற இடத்துல பவுன்ஸ் ஆக மாட்டேங்குது, நினைக்கிற இடத்துல சீம் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் பேட்ஸ்மேனை திங்க் பண்ண வைக்கிற மாதிரி இல்லை. உங்களுக்கு வந்து ஜேமி ஸ்மித் அடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே அவ்வளோ கீழே இறங்கி ஆட வராரு. ஆட வரும்போது பால் ரொம்ப பழசா இருக்கும். உங்களுக்கு வந்து பிச்சு கொஞ்சம் ஓன் அவுட் ஆயிருக்கும். ஸோ அப்போ கொஞ்சம் பார்த்து நிதானமா ஆடணும். அவர் பார்த்தீங்கன்னா வந்து T20 cricket அடிச்சுட்டு அடுத்த இருந்தார். ஜேமி ஸ்மித் ஆடுறது மட்டும் பார்த்தீங்கன்னா T20 cricket அடிச்சு தள்ளிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த பிச் ஃபேக்டரும் போது அவங்களுக்கு அவங்களோட கேமே வினையா போச்சு. இப்போ இங்கிலாந்து ஃபோர்த் இன்னிங்ஸ் சேஸ் பண்ற மாதிரி இருந்தா உங்களுக்கு வந்து ஓகே, பிரச்சனை கிடையாது, நீங்க இந்த மாதிரி. பட் அவங்க வந்து அந்த மாதிரி ஃபோர்த் இன்னிங்ஸ் வரும்போது எந்த டார்கெட் அச்சீவபிள் டார்கெட்டுங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. 300 ஓகே, 400 ஓகே, 600 வைக்கும் போது நம்ம அடிக்க போலாமா இல்ல நம்ம வந்து தடுக்க போலாமா? ஏன்னா டெஸ்ட்ல வந்து தடுப்பாட்டமும் முக்கியம் இல்லை. டெஸ்ட்ல வந்து நீங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லா நீங்க வந்து தடுப்பாட்டம் மட்டுமே ஆடி நீங்க வந்து கேமை வந்து டிரா கூட பண்ணி கூட்டு போகலாம், சமநிலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நீங்க வந்து யாருமே வெற்றி தோல்வி இல்லாம பண்ணிட்டு போகலாம். பட் அது அந்த அந்த விஷயமே அவங்க வந்து டிராக்கு போலாமா இல்ல அடிக்கலாமா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த இரட்டை மனநிலையிலே வந்து இந்த ரெண்டாவது டெஸ்ட் விட்டாங்க. ஸோ அப்போ என்ன முடிவு கொஞ்சம் சுதாரிச்சாங்க என்னன்னா, கொஞ்சம் நம்ம ப்ராப்பரா அந்த ட்ரெடிஷ்னல் பிச்சுக்கே போவோம், அதுல எப்படி ஆடுறாங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிற வந்துச்சு. அதுல அவங்க வந்து ஜெயிச்சாங்க. சொல்றேன். இந்த மேட்சே வந்து கிட்டத்தட்ட இந்தியா வந்து மொதல் ஒரு 4 நாளுக்கு அந்த வந்து கொஞ்சம் கையில கண்ட்ரோல் இருந்த கேம் தான். எங்க விட்டாங்கன்னா ரிஷப் பண்டோட அந்த இன்ஜுரினால வந்து கீப்பர் மாத்துறாங்க பாத்தீங்களா, அங்க வந்து அந்த எக்ஸ்ட்ராஸ் நிறைய போச்சு, பைஸ் நிறைய போச்சு. அதாவது கீப்பருக்கு வந்து விடுற பால் வந்து நிறைய போச்சு. பால் கொஞ்சம் வைடா போகும், கீப்பர் டைவ் அடிச்சு பிடிச்சிருந்தா கையில மாட்டும், இல்லைன்னா வந்து ஃபோர் போகும். அந்த மாதிரி. ஏன்னா டெஸ்ட்ல உங்களுக்கு வைடு கிடையாது, ஃபுல்லா இந்த மாதிரி இதுதான் நோ பால் கன்சிடர் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பைஸு லெக் பைஸு கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த எக்ஸ்ட்ராஸ் விதத்துல வந்து ஒரு 30-32 ரன் நம்ம வந்து குடிச்சிட்டோம் இங்கிலாண்டோட அந்த ரெண்டாவது இன்னிங்ஸ் அப்போ. எக்ஸ்ட்ராஸ் ஆகவே ஒரு 32 ரன் மேல நம்ம 30 ரன் 32 ரன் கிட்ட குடிச்சிட்டோம். அந்த 32 கழிச்சுட்டு நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்கோர் இந்தியா ஆல்ரெடி எடுத்துட்டாங்க, இந்தியா தான் வின்னர். பட் அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். எப்பவுமே இந்தியன்ஸ் அவங்க இந்த மாதிரி ஓவர்சீஸ் அவங்க போகும்போது என்ன தப்பு சொல்லுவாங்கன்னா, டாப் ஆர்டர் டெரர் பிளேயர் அவர் தான் அந்த நங்கூரம், அது எல்லாரும் ஈஸியாக தூக்கிடுவோம். இந்த பாட்டம் ஆர்டர் பிளேயர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் நம்ம விக்கெட் எடுக்க கஷ்டப்படுவோம். இந்த முறை அந்த பாட்டம் ஆர்டர் பிளேயர்ஸை மட்டும் இல்லாம அவங்கள நான் அவுட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை. இப்போ ட்ரெடிஷ்னலாக ஒரு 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 பாட்டம் பிளேயர் வராரு, ஒரு பாட்டம் ஆர்டர் பிளேயர் வராரு, லைனா வந்து நீங்க வந்து யாக்கரை போட்டு யாக்கரை எய்ம் பண்ணி விக்கெட் எடுக்க விடலாமே தவிர, அவருக்கு அப்பதான் ஷார்ட் பால் போடுறது, இல்ல அவருக்கு அப்பதான் வந்து டிரைவிங் லென்த்ல பாலை போடுறேன்னு சொல்லி, இல்ல அரவுண்ட்ல போடுறேன்னு சொல்லி போடுறது, இந்த மாதிரி அவங்க பண்றதுனால என்ன ஆகுது, பால் கீப்பர் மிஸ் பண்ணுவாங்க. கீப்பர் நம்ம ரெகுலர் கீப்பர் கிடையாது. இங்கிலாந்துல கீப்பிங் பண்றது கொஞ்சம் கஷ்டம். உங்களுக்கு வந்து ஃபரூக் இன்ஜினியர் சார் அவரே வந்து முன்னாடி 2011-12 நம்ம இந்தியா தோத்த போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு, நம்ம ஏன் அப்படி தோக்குறோம்னா பால் போலர் போடுவான், பேட்ஸ்மேன் படும், ஆனா வந்து ஒன் பவுன்ஸ்ல கீப்பர் கிட்ட போகும், கொஞ்சம் முன்னாடி வந்து நிக்கணும், ஒரே மாதிரி எல்லா கிரவுண்ட் நிற்க கூடாது, ஒரு கிரவுண்ட்ல பவுன்ஸ் மாறும், ஒரு கிரவுண்ட்ல வந்து கண்டிஷன் மாறும்லாம் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்தியால கீப்பிங் நிக்கிற மாதிரி இங்கிலாந்துல கீப்பிங் நிற்க முடியாது. ஸோ துருவ் ஜுரேல் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான், டெஸ்ட்ல ஆடி இருக்காரு, பட் இங்கிலாந்துல இது வரைக்கும் பெருசா அவர் இதுதான் ஃபர்ஸ்ட் டூர் அவர் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயோ விளையாடிருச்சோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் துரதிர்ஷ்டம் தான். ஸோ பண்ட்டுக்கு வந்து அந்த மாதிரி இன்ஜுரி ஆகும் நம்ம யாரும் எதிர்பார்க்கல. அண்ட் இந்த மாதிரி பைஸ் ஒண்ணுங்கிறதுக்கு ஒன்றும் துருவ் ஜுரேல் வந்து கங்கணம் கட்டிட்டும் வந்து தெரியல. அன்பார்ச்சுனேட் இது இங்கிலாந்து அவங்க அந்த அந்த அன்பார்ச்சுனேட் சினாரியோஸை டப்பு டப்புன்னு கரெக்டாக பிடிச்சிட்டு அவங்க கேமை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. கிரெடிட் இங்கிலாந்து கொடுத்தே ஆகணும். நம்ம இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு கிரெடிட் கொடுக்குறோமோ அதை சேம் சமயம் கிரெடிட்டை இங்கிலாந்து கொடுத்தே ஆகணும். கடைசி வரைக்கும் அந்த விடாக்கண்ணன் கொடாக்கண்ணன் மாதிரியே வந்து ஸ்டோக்ஸ் உயிரை கொடுத்து போலிங் போட்டாரு. அந்த வின்னு ஏன் அவருக்கு அவரோ வின்னுங்கிற அந்த தேவைங்கிற மாதிரி இருந்துச்சு. எங்க ஊர்ல வந்து எங்களை இவ்வளவு ரன்ல எங்களை அடிக்க வச்சு எங்களை ஒரு அவமானப்படுத்திட்டீங்களடா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு திருப்பி கொடுக்குற மாதிரி விஷயம். ஏன்னா கிரவுண்ட்ல உங்களுக்கு நிறைய வந்து நான் கிரிக்கெட்டிங் விஷயம் நிறைய நடந்துச்சு, ஸ்லெட்ஜிங் எல்லாம் வேற எல்லாம் நடந்துச்சு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அது உள்ளுக்குள்ள அது ஒரு தனி கேமா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி மைண்டை வச்சுக்கிட்டு அந்த மைண்டை கேம் மேல மட்டும் வச்சுக்கிட்டு கேமோட சக்சஸ் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஃபுல்லஸ்ட் கிரெடிட்ஸ் அண்ட் இதை வந்து நம்ம இங்கிலாந்து கொடுத்தே ஆகணும்.
ஆனா கேப்டன் கில்ல பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி டெஸ்ட் போட்டிகளை பெருசா எந்த ஒரு சாதனமே படைச்சது கிடையாது இல்லையா? ஆனா அவர் இந்த இளம் வயதிலேயே கேப்டன் ஆக்கியதுதான் இந்த மூணாவது டெஸ்ட் போட்டியில இந்தியா தோற்றதற்கு காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
வாய்ப்பே இல்லை. இவர் மொதல் ரெண்டு மேட்ச் வந்து, மொதல் மேட்ச் வந்து பயங்கரமான ஒரு ஃபைட் பேக் கொடுத்தாங்க. ரெண்டாவது மேட்ச் சரியான வின்னு. அந்த கிரவுண்ட் நம்ம ஜெயிச்சது கூட கிடையவே வாழையடி வாழையே அந்த கிரவுண்டு போனால் நமக்கு வந்து அங்கே தோல்வி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு கிரவுண்ட்ல வந்து ஒரு ஜிங்ஸை பிரேக் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் லீடிங் ஃப்ரம் the ஃப்ரண்டா வந்து 200 ஆல்மோஸ்ட் ஒரு 300 கூட அடிச்சிருக்கலாம். வெளிநாட்டு பேர் என்ன, அவுட் சைடு ஏசியா வந்து 300 அடிச்ச முதல் இந்தியன் அப்படிங்கிற மாதிரி பேரே வந்து அவருக்கு வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி வந்து ஆல்மோஸ்ட் அந்த போனாரு. ஸோ கில் அவரோட பேட்டிங்க மேல அந்த ஒரு விமர்சனம் வைக்கலாமே போலாமே தவிர, போலிங் நான் ஐ மீன் உங்களுக்கு அந்த போலிங் சேஞ்சஸையோ இல்லை அந்த ஃபீல்டிங் சேஞ்சஸையோ வந்து நான் பெரிய வந்து குத்தமாக சொல்ல மாட்டேன். ஒரு கேப்டன்னா டெஸ்ட்டை பொறுத்தவரைக்கும் இதுதான். உங்களுக்கு வந்து கரெக்டான போலிங் சேஞ்சை வைக்கணும், கரெக்டான ஃபீல்டரை பிளேஸ் பண்ணணும். அதுதான் அது எங்க எப்போ எவ்வளோ பர்சிஸ்டண்டா போட்டிருக்கிறோம், எவ்வளோ அவரை கன்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். அதான் வாஷிங்டன் சுந்தர உள்ள கூப்பிட்டு வந்தது அருமையான மூவ். ரெண்டு அந்த டெஸ்ட்லையும் உள்ள கூப்பிட்டு வந்தது சூப்பரான மூவ். ஏன்னா உங்களுக்கு டெய்ல வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாரு, எங்களுக்கு பேட்டிங் கீழே வரைக்கும் இருக்கும் பாரு அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அது ஒரு ஸ்மார்ட்டான மூவ். எங்க மிஸ் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பும்ராவோட ஆன் அண்ட் ஆஃப் அவைலபிலிட்டி கொஞ்சம் அவர் கொஞ்சம் காம்பினேஷன் மிஸ் பண்ணுங்க. ஏன்னா போன முறை வந்து பிரசித் கிருஷ்ணா வந்து அவர் பாட்டுக்கு கிருஷ்ணா மாதிரி வந்து வள்ளல் கிருஷ்ணா மாதிரி எல்லாத்தையும் ரன்னா கொடுத்துட்டு போயிருந்தார் ரெண்டு மேட்சையும். ஆனா ஆகாஷ் தீப்பும் இன்னொரு பக்கம் வந்து siraj உம் வந்து அந்த கண்டெயின் பண்ணிட்டாங்க. இந்த முறை பும்ரா வந்துட்டாரு. பும்ரா மொத இன்னிங்ஸ்ல பும்ரா பாத்துக்கிட்டாரு, ரெண்டாவது இன்னிங்ஸ் இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டேண்டமா தான் இருக்கணும். அண்ட் அதே மாதிரி மொதல் மேட்ச்ல வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் டிராப் கேட்ச் விட்டே ஒரு 200 ரன்னுக்கு வந்து இழப்பு கொடுத்தாரு. இந்த முறை யசஸ்வி ஜெய்ஸ்வால் எங்கேயும் அந்த கேட்சிங் பொசிஷன்ல எங்கேயுமே இல்லை, ப்ராப்பரா தாங்க. எங்க வந்து kl Rahul ஒரு கேட்ச் டிராப் பண்ணார். kl Rahul மாதிரி ஒரு கிளாசி பிளேயர், ஒரு பயங்கரமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க பிளேயர் கேட்ச் டிராப் பண்ணுவான்னு அந்த தப்பு கணக்கெல்லாம் நம்ம யார் மேல, கில்லு மேல போட முடியாது இல்ல. So tactical issues by players, not by உங்களுக்கு வந்து கேப்டன் சொல்ல மாட்டோம். இவரோட டூ ஏர்லி டு சே வந்து ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்லாம் நம்ம வந்து எதுவுமே சொல்ல வேணாம். இந்தியாவுக்கு வந்து சாதிச்ச கேப்டன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருந்து ஆரம்பிச்சோம். MS Dhoni வந்து கேப்டனா ஜெயிக்க போகணும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. பட் ஜெயிச்சு காமிச்சார். உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி MS Dhoni அவரோட பஞ்சாப், ஐ மீன் அவரோட சாரி அவரோட ஜார்க்கண்ட் டீமோ இல்லை அவர் ஆடின டைம்ல பீகார், அந்த மாநிலம் வந்து பீகார் போன டைம்ல அவர்லாம் பீகார் மாநில டீம்லயும் வந்து பெரிய ஒரு லீட்லாம் எதுவும் பண்ணதும் கிடையவும் கிடையாது. அண்ட் இந்தியாவுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்ல கூட அவர் கேப்டனா பண்ணதே கிடையாது. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க, எக்ஸ்பெரிமெண்ட்ல கரெக்டா ப்ரூவ் பண்றாரு, அங்கேருந்து ஆரம்பிக்குது, முடிஞ்சிட்டாங்க. ஸோ இது அப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டா இல்ல வந்து அந்த மாதிரி விஷயமா எடுத்துக்கலாம்ல. சாதிச்சவங்க யாருமே வந்து கேப்டன்சில இந்தியா சாதிச்சவங்க யாருமே பெருசா ஒரு பேக்ரவுண்ட் வந்தாங்க. ஒரு பெரிய பேக்ரவுண்ட் வந்தவங்க இந்தியா பெருசா வந்து சாதிச்சதே கிடையாது.
ஒருவேளை இந்த மேட்ச்ல மோஸ்ட் பாப்புலர் சீனியர்ஸ் பிளேயர்ஸ் வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா, புஜரா இந்த வீரர்கள்லாம் இல்ல அப்படிங்கிறதும் ஒரு காரணமா இந்த தோல்விக்கு?
ஒரு தோல்வியை வச்சு நம்ம வந்து 2 மேட்சும் இந்தியா தோத்த 2 மேட்சுமே வந்து அவங்க கையில இருந்துச்சு, ஒரு கட்டத்துல மேட்ச் கையில இருந்து அங்கிருந்து தான் விட்டுருக்காங்க. இந்த கையில இருந்து இருக்கிற அந்த விஷயத்த வந்து விடுறாங்க அப்படிங்கிறதே வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம், ஓகே யங்ஸ்டர்ஸ் இப்பதான் கத்துக்கிறாங்க. அண்ட் எவ்வளோ ரன் வித்தியாசத்துல விடுறாங்க அப்படிங்கிறத விஷயம். 20 ரன்ல வித்தியாசம் விட்டுருக்காங்க. T20 ஃபார்மேட்ல சொல்லணும்னா ஒரு 4 சிக்ஸ், ஒரு 4 சிக்ஸ் வச்சு ஷோயப் பஷீரை வந்து அனில் கும்ப்ளே சொன்னார் பாத்தீங்களா, ஷோயப் பஷீரை வந்து ஜட்டு ஒரு 4 சிக்ஸ் பேக் டு பேக்ல ஒரு 2 சிக்ஸ் அடிச்சிருந்தா கொஞ்சம் பின்னாடி போயிருப்பாங்க, நமக்கு இன்னும் க்ளோசர் டு the டார்கெட்டா போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இளங்கன்று பயமறியாதுங்கிற மாதிரி தான் வந்து அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அதுல நமக்கு சாதகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு. ரோஹித் சர்மாவோ விராட் கோலியோ வந்து அவங்க வந்து அந்த பிரைம் அந்த ஒரு ஃபார்ம்ல வந்து இப்ப இல்ல, நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். விராட் கோலி ஆஸ்திரேலியால 10 இன்னிங்ஸ்ல வந்து 9 இன்னிங்ஸ் ஒரே மாதிரி அவுட் ஆனார், ஒரே மாதிரி. அங்க keeper first slip second slip இதே தான் out. Out side off stump பால போட்டா விராட் கிட்ட இருந்து விக்கெட்டு, வேற எந்த விதமா புதுசா கூட அவுட்டே ஆகல. உங்களுக்கு எல்லாம் 10 இன்னிங்ஸ்ல 9 இன்னிங்ஸ் ஒரே மாதிரி தான் அவுட் ஆனார். அதுக்கு முன்னாடி டெஸ்டிங் இந்தியாவில் ஆடின போது, ஹோம்ல ஆடின போது, நம்ம ஹோம்ல ஆடுறோம், நம்ம ஹோம்ல ஸ்பின்னர்லாம் வந்தா நமக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லிட்டு ஆடணும். பட் ஒரு ஃபுல் டாஸ் பால்ல வந்து போல்ட் ஆனாரு. இது விராட் கோலி. அங்க ரோஹித் சர்மா அப்படியே ஆப்போசிட். உங்களுக்கு வந்து நான் அடிக்கிறேன் போறேன் வரேன்னு சொல்லிட்டு இவராச்சும் ஸ்பின்னர் கிட்ட அவுட் ஆனார், அவரு ஃபாஸ்ட் பாலர் கிட்டே அவுட், ஸ்பின்னர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாம ஃபாஸ்ட் பாலர் கிட்டே அவுட் ஆனாரு. அங்க ஆஸ்திரேலியா போன போது இல்ல நான் ஆடல அப்படின்னு அவளே டீம்ல இருந்து வெளில உட்காந்து டீமோட நல்லதுக்காக உட்காந்து போனேன்னு சொன்னார். டெஸ்ட்ல அவங்க ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபார்மேட் இல்லை, ஒயிட் பால் அவங்க லெஜெண்ட்ஸ், நம்ம எந்த இதுவும் இல்லை. டெஸ்ட்ல விராட் கோலி ஒரு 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 தனி ஒரு ராஜகம் நடத்தியிருந்தார். பட் அங்கிருந்து அப்படியே அந்த ஒரு ஃபார்ம் வந்து போக ஆரம்பிச்சுது. ரோஹித் அவர் டெபியூ ஆன போது ஒரு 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 பயங்கரமான ஒரு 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 மலர்ச்சி, ஒரு பயங்கரமான வந்து ஒரு ஒரு எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி வந்து உள்ள வந்தாரு. பட் அதுக்கப்புறம் அவரும் அப்படியே போயிட்டார். ஸோ அவங்களோட ஸ்ட்ராங் ஃபார்மேட்ல இவங்க ஆடவே இல்லை ரெண்டு பேருமே, ரோஹித்தும் சரி விராட்டும் சரி. ஸோ அப்படி இருக்கிறச்ச ஒரு வாக்கிங் விக்கெட்டா இருக்கா இல்லாம யங்ஸ்டர்ஸ் யாராவது ஒருத்தர் க்ரூம் பண்ணலாமே. ஏன்னா இப்போ இந்த சைக்கிள் வந்து அடுத்த 2027 வரைக்கும், 27 வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 40 வயசு கிட்ட வந்துருவாங்க, ரோஹித்தும் சரி விராட் கோலியும் சரி. ஸோ 40 வயசுல உங்களுக்கு வந்து ஐபிஎல்லும் ஆடிக்கிட்டு, இந்தியாவுக்கு ஒயிட் பால்ல ஓடியையும் ஆடிக்கிட்டு, அடுத்து வந்து டெஸ்ட்டும் ஆடுற அளவுக்கு அவங்க கிட்ட அந்த ஒரு கேம் டெம்பரமெண்ட்டோ இல்லை வந்து ஸ்கில்லோ இருந்துச்சுங்களா, அன்பார்ச்சுனேட்லி இல்லை. அது ஏன்னா 2 சீரீஸ்ல பேக் டு பேக் ப்ரூவ் ஆச்சு. உங்களுக்கு பங்களாதேஷோட ஹோம்லயும் அடிக்கல, அடுத்து நியூசிலாண்டோட இதுலயும் அடிக்கல, அடுத்து ஆஸ்திரேலியாவோட போகும்போதும் அடிக்கல. இங்க இவர் ஒரு 100 அடிச்சாரு, அவர் அங்க ஒரு 100 அடிச்சாரு, அவ்வளவுதான். மற்றபடி பங்களாதேஷ் ஸ்பின்னர்ஸ் கிட்டே திணறிட்டு இருந்தாங்க. பங்களாதேஷ் ஸ்பின்னர்ஸ் கிட்ட, நீங்க நியூசிலாண்டோட விட்டுருங்க, பங்களாதேஷ் போலிங் கிட்ட பங்களாதேஷ் ஸ்பின்னர்ஸ் கிட்ட திணறிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கிறச்சே நம்மளோட வீக்னஸ் நம்மளே காமிச்சு நம்ம வந்து எதுக்கு நம்ம வந்து லெகசியை நம்மளே நம்ம போச்சுக்கணும். உங்களுக்கு வந்து இந்த இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, you either die as a hero or see yourself alive long enough that you become a villain அப்படிங்கிற மாதிரி அவங்க வில்லனா ஆக ஆசைப்படல. ஸோ அதனால அழகா வந்து ஐபிஎலோட ஐபிஎல்லா வந்து அழகா ஒதுங்கிட்டாங்க. அண்ட் புது பிளேயர்ஸ் உள்ள ட்ரை பண்ண நல்லது. இப்போ கருண் நாயர் இந்த மாதிரி சான்ஸ் கொடுங்க, நான் திருப்பி டிஏ கிரிக்குமே சான்ஸ் கொடுத்தாரு.
ஆனா இந்திய ரசிகர்களுக்கு என்ன ஒரு வருத்தம், கோபம் அப்படின்னா, வெறும் 193 ரன்கள்ல எடுத்தா வெற்றி அப்படிங்கிற ஒரு எளிய இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி வெறும் 170 ரன்கள் ஆல் அவுட் ஆனதுக்கு என்ன காரணம்? ஒரு 193 ரன்கள் கூட அடிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கு வந்து அதுதான் ஆல்மோஸ்ட் வெறும் யங் டீமா இருந்ததுதான் காரணமா, ஒரு சீனியர் பிளேயர் கூட இல்ல, இதுவும் ஒரு காரணமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அடுத்தடுத்த நிறைய கேள்விகள் முன்வைக்கப்படுது.
உங்களுக்கு வந்து இது நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு யங் டீம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. யங் டீம் இருக்கும்போது எக்ஸ்பெரிமெண்ட் எந்த அளவு இருக்கோ அதே மாதிரி ரிசல்ட்ஸ் இருக்கும். ரிஸ்க் இருக்க இடத்துல உங்களுக்கு ரிசல்ட்டும் வரும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். தென் ரெண்டாவது வந்து நீங்க சொல்ற அந்த சீனியர் பிளேயர்ஸ் விராட் கோலியும் சரி ரோஹித் சர்மாவும் சரி, அவங்க டெஸ்ட் அவங்களோட ஸ்ட்ராங் ஃபார்மேட் கிடையாது. அதுக்கு அவங்களோட லாஸ்ட் 2-3 சீரீஸோட அவங்களோட அந்த ஃபார்ம் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். ரெண்டு பேருமே வந்து பெருசா ரன்ஸ் கிடையாது. பங்களாதேஷ் ஸ்பின்னர்ஸ் கிட்டயும் நியூசிலாந்து ஸ்பின்னர்ஸ் கிட்டயும் திணறினாங்க. அண்ட் ஆஸ்திரேலியால இருந்து ஒரே மாதிரி வந்து விராட் கோலி அவுட் ஆனார். 10 இன்னிங்ஸ்ல 9 இன்னிங்ஸ் ஒரு மாதிரி அவுட் ஆனார். ரோஹித் சர்மா வந்து அங்கேயே ரன்ஸ் அடிக்க முடியாம திணறினாரு. ஸோ இப்படிலாம் பாக்குறச்ச அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்க, டீமுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேர்டனா இல்லாம இல்ல ஒரு வாக்கிங் ஃப்ரீ விக்கெட்டா இல்லாம நம்ம கொஞ்சம் நம்மளோட மெச்சூரிட்டி தெரிஞ்சு நம்ம போறது பெட்டர்னு சொல்லிட்டு அவங்க அப்படி கிளம்பி போயிட்டாங்கன்னு தான் நான் பாக்குறேன். நான் வந்து இதை வந்து அவங்களோட லெகசிக்கு வந்து எந்த ஒரு இழுக்காவும் நான் பார்க்கல. அவங்களோட ஸ்ட்ராங் ஃபார்மேட் இல்லை, அந்த ஸ்ட்ராங் ஃபார்மேட்டுக்கான கேம் அவங்க கிட்ட இல்லை. அடுத்து இந்தியா கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் வேர்ல்டு டெஸ்ட் சைக்கிள்குள்ள போகுது. வேர்ல்டு டெஸ்ட் சைக்கிள் அடுத்த ஒரு 2 வருஷம் ஆடுறாங்க. அந்த சைக்கிளுக்கு உள்ள அளவுக்கு நம்ம வந்து அடுத்த ஒரு ஃபைனல், ஏன்னா இந்த முறையும் world cup world test championship finals நம்ம போல. முதல் 2 டைம் நம்ம போனோம், ஃபைனல்ஸ்ல நம்ம மிஸ் பண்ணோம். மூணாவது தடவை நம்ம ஃபைனல்ஸுக்கு போறது அருமையான சான்ஸ் இருந்துச்சு. 8 டெஸ்ட்ல 3 டெஸ்ட் ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு பிரகாசமா இருந்துச்சு. பட் அதை நம்ம வந்து மிஸ் பண்ணோம். ஹோம்ல விட்டு ஆஸ்திரேலியால விட்டு நம்ம வந்து மிஸ் பண்ணோம். ஸோ அடுத்த ஒரு சான்ஸ் எதுக்கு நம்ம அவாய்ட் பண்ணணும்? அடுத்தவங்களுக்கு நம்ம ஏன் சான்ஸ் கொடுத்து நம்மளோட லெகசி ஏன் நம்ம வந்து அப்படியே நம்ம ஒரு கொஸ்டினபிளா வச்சுக்கணும்? நம்ம இங்கிலீஷ்ல இந்த டைலாக் சொல்ற மாதிரி, you either die as a hero or live long enough to see yourself becoming a வில்லனுங்கிற மாதிரி, they don't want to become the villain. So ideally அதுதான் மைண்ட்ல ப்ளே பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன் அவங்க இல்லாம இருந்தது. அண்ட் 193 சேஸ் பண்ணும்போது 170ல விட்டாங்க. இந்த 23 ரன்னுங்கிறது T20 ஃபார்மேட்ல சொல்லணும் ஒரு 4 சிக்ஸ் தான். அனில் கும்ப்ளே அவரு சொன்ன மாதிரி ஷோயப் பஷீரை வந்து ஜடேஜா ஒரு 4 பால் காட்டு காட்டுன்னு காட்டியிருந்தாருன்னா முடிஞ்சிருக்கும் மேட்ச். பட் ஆனா எத்தனை விக்கெட் பேக்ரவுண்ட்ல வச்சுக்கிட்டு அவங்க ஆடினாரு அப்படிங்கிறத நான் வந்து கொஞ்சம் பார்க்கணும். மேல டாப் ஆர்டர்ல
ஆனா இந்த இடத்துல ஜடேஜா மட்டும்தான் தனி ஒரு பர்சனா, தனி ஒரு பிளேயரா 61 ரன் வரைக்கும் எடுத்தாரு. அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு பிளேயர் கூட டீம்ல இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. ஒரு யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஒரு அன்வான்ட் ஷாட், உங்களுக்கு 193 தான் டார்கெட் தெரிஞ்சு போச்சு. அவங்க கூட அவங்களுக்குள்ள பயங்கர த்ரெட் கொடுக்குற போலர் வந்து உங்களுக்கு ஜோஃப்ரா ஆர்ச்சர் தான் வந்து தெரிஞ்சிருச்சு. மற்ற 2 பேரையும் நீங்க முன்னாடியே டேக்கிள் பண்ணிட்டீங்க. பிரைடன் கார்ஸையும் சரி, உங்களுக்கு ஓக்ஸும் சரி, ஸ்டோக்ஸும் சரி, முன்னாடியே 3 2 டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டீங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் அந்த பிச்சை கரெக்டாக யூஸ் பண்றாரு. அந்த ஸ்பீடு, அந்த பால் டெலிவரி வந்து கொஞ்சம் பிக் பண்ணது கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு வந்து T20 மாதிரி இவர் 4 ஓவர் ஃபேஸ் பண்ணிட்டு போறது கிடையாது ஜோஃப்ரா ஆர்ச்சர். அவர் பாட்டுக்கு ஸ்பெல் போட 10 ஓவர் கிட்டத்தட்ட 140 140 140 தான் போட்டுக்கிறாரு. அவர் அந்த ஃபேஸ் பண்ண கஷ்டம் தான் போச்சு. கொஞ்சம் ஒரு பும்ரா ஃபேஸ் பண்ண அளவுக்கு பாலோ இல்ல வந்து siraj ஃபேஸ் பண்ண அளவுக்கு பாலோ மேல இருந்த டாப் ஆர்டர்ல உங்களுக்கு வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சரி, கருண் நாயர் அன்பார்ச்சுனேட் அவரை விட்டுருவேன், KL Rahul அவரு ஆடினாரு, shubman gill வந்து என்ன சொல்றது அவங்கள வந்து பேர் என்ன அம்பையர்ஸ் கால், இந்த நேரத்துல அம்பையர்ஸ் காலும் நம்ம வந்து கொஞ்சம் பேசுவோம். அம்பையர்ஸும் கொஞ்சம் வந்து அம்பையரிங்கும் வந்து கொஞ்சம் ஹவுலர்ஸும் நிறைய வந்து இந்த மாதிரி தப்பான கால்ஸ் இந்த மாதிரி கொடுக்கறலாம் நிறைய வந்து இந்த சீரீஸ் நம்ம ரெகுலரா இந்த மேட்ச் நம்ம நிறைய பாக்குற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அதுவும் கொஞ்சம் வந்து நம்ம மைண்ட்ல ஏதாவது பிளேயர்ஸ் மைண்ட்ல ஏதாவது விளையாடிச்சான்னு வந்து தெரியல. தென் கீழே வந்து வாஷிங்டன் சுந்தரோட அவுட் வந்து நான் வந்து ஒரு அன்பார்ச்சுனேட் விஷயம். ஏன்னா நிதிஷ்குமார் ரெட்டி சூப்பரா வந்து ஒரு ஹோல்ட் பண்ணியிருந்தார். அவருக்கு முன்னாடியே வந்து வாஷிங்டன் அனுப்புறாங்க. ப்ராப்பர் டிஃபென்ஸ் உங்களுக்கு டெஸ்ட் மேட்சோட பேசிக் நல்ல ஃபுல் ஃபிளெஜ்டா பேட்டை வந்து கீழே விடணும். டெஸ்ட் மேட்ச்ல ஃபாஸ்ட் பாலர் கிட்ட காட்டன் போல்ட் ஆறாங்க அப்படின்னா ஆல்ரெடி இதே மாதிரி காட்டன் போல்ட் சான்ஸை முந்தா நாள் ஈவினிங் வந்து இவர் விட்டுருப்பாரு, ஓக்ஸ் வந்து KL Rahul விட்டுருப்பாரு. ஒரு டெஸ்ட் மேட்ச் டிஃபென்ஸ் சாலிடா வச்சு பாலை உங்க காலு கீழே இல்லை இந்த கிரீஸு கீழே வச்சு டிஃபெண்ட் பண்ற அளவு கூடவா உங்களுக்கு வந்து அந்த டெக்னிக்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொஞ்சம் நான் வந்து ஒரு ஃபீலிங்கா பார்த்தேன். பட் யா, இது யங் டீம், நம்ம ரொம்ப வந்து இந்த ஒரு பகுப்பாய்வு பாய்க்கலாம் கூடாது. எஸ், உங்களுக்கு வந்து ஜட்டுவோட எஃபர்ட்ஸ் நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆகணும். தென் இந்தியா எப்படி கம்பேக் பண்ணாங்க விஷயமும் பாராட்டி ஆகணும். டாப் ஆர்டர் பெருசா வந்து உங்களுக்கு அந்த போன மேட்ச் கன்சிஸ்டன்டா அடிச்ச அந்த பிளேயர்ஸ் இல்லாம எப்படி இவங்க வந்து அடிச்சு கொண்டு வந்தாங்க. 387 வந்து shubman gill பேட்ல இந்த ரெண்டு இன்னிங்ஸும் பெருசா ரன் வரல. பட் இருந்தாலும் நம்ம we have tough fight to them. கொஞ்சம் அந்த ஒரு செஷன் யாரு மிஸ் பண்றாங்க எனக்கு தெரிஞ்சு இங்கிலாந்து வந்து அவங்க போட்ட போலிங்க்கு நம்ம 7 விக்கெட் விட்டதுக்கு லஞ்சோடய நம்மள ஏற கட்டியிருக்கணும். பட் உங்களுக்கு கடைசி செஷன் வரைக்கும் போச்சுல, உங்களுக்கு அடுத்த ஒரு 5 ஓவர் இருக்கு, அந்த 5 ஓவர் வரைக்கும் உங்களுக்கு அந்த செஷன் போச்சுல. அந்த பாலுமே வந்து உங்களுக்கு வந்து ஷோயப் பஷீர் ஒண்ணு வந்து ஷேன் வார்னே மாதிரி பால் ஆஃப் the century எல்லாம் போட்டு போல பட்டு உருண்டுன்னு போயிடுச்சு. ரிகோஷெட் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிகோஷெட் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி போனதுதான், அதுவும் அன்பார்ச்சுனேட்.
ஆனா கேப்டன் கில் வந்து
கிரவுண்ட்ல விராட் கோலி மாதிரி ஆக்ரோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ, அப்படி செயல்படுறாரோங்கிற ஒரு பார்வை, ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, அது தேவைப்படுது உங்களுக்கு வந்து. இப்ப அவங்க ஒன்றும் சும்மா நம்மளை வந்து வரவங்களை எல்லாம் வாழ்த்திட்டு ஒன்றும் இல்ல. வரவங்களை எல்லாம் வந்து வணக்கம் வாங்க நல்லா இருக்கீங்களான்னு எதுவும் பேசுறது இல்லை. அவங்களும் ஓவரா லைனை கிராஸ் பண்றாங்க. ஸ்டம்ப் மைக் வந்து பல பேர் கேட்கறது கிடையாது. அவங்க பண்ணா வந்து அது ஸ்லெட்ஜிங் நேச்சுரல். நம்ம திருப்பி பண்ணா மட்டும் ஏன் வந்து கோட் ஆஃப் கண்டக்ட் ஏன் பிரச்சனை ஆகுது? இப்ப அவங்களும் ஓவரா பேசுறாங்க, ஓகே திருப்பி. இப்ப நமக்கு இங்கிலீஷ் புரியாம கிடையாது, நமக்கு இங்கிலீஷ் வந்து தெரியாம கிடையாது. அவங்களுக்கு இன்னுமே வந்து நான் தான் பெரியவன், நான் தான் மேல் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்கன்னா, நீங்க தான் வந்து ரெண்டு ரெண்டு மாசம் இங்க ஐபிஎலுக்கு வந்து இங்க வந்து இந்தியா காசு வேணும்னு சொல்லிட்டு வரீங்க. நாங்க அங்க போய் எந்த மேட்சும் ஆடுறது இல்லை. இந்தியன் பிளேயர்ஸ் உலகம் ஃபுல்லா எந்த T20 லீக்லயும் போய் போய் ஆடுறதே கிடையவே கிடையாது. நீங்க பிக் பாஷ் எடுத்துக்கோங்க, இல்ல வந்து T20 blast எடுத்துக்கங்க, 100 எடுத்துக்கோங்க, SA T20 எடுத்துக்கோங்க, MLC எடுத்துக்கோங்க, எங்கேயுமே போய் ஆடுறதே கிடையாது. ஆனா உலகமே வந்து இந்தியா வந்து ஆட வருது ஐபிஎலுக்கு. இப்ப நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, நீ இல்ல ஐபிஎல் நீங்க வந்து விட்டுறது, ஐபிஎல் கான்ட்ராக்ட் பெருசு கிடையாது, ஐபிஎல் நீ வேணாம் சார், நீ தேவையே கிடையாது விட்டுரு அப்படின்னு சொல்லி ஹாரி புரூக்லாம் உட்கார வச்சாங்க. ஹாரி புரூக் என்ன பண்ணாரு, போய் நீங்க இங்க வாங்குற அந்த ஒரு ரெமுனரேஷனும் மத்த எங்கேயாச்சும் பிஎஸ்எல்ல போனா பிஎஸ்எல் ஒண்ணுமே கிடையாது. நம்மளோட செலவாணி கன்வர்ஷன் அப்போ ஒட்டுமொத்த பிஎஸ்எல்லோட அந்த ஒரு மேட்ச் வின்னிங் ஃபீ பாத்தீங்கன்னா, நம்ம இது பேர் என்ன, நம்ம எடுத்திருக்க டீம், நம்ம டீம் ஒரு ஐபிஎல் டீமோட செலவு இருக்கும் பாத்தீங்களா, ஒரு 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 சீசனுக்கான செலவு கூட வந்து அவங்களோட வின்னிங் மொத்த இது இருக்கவே இருக்காது. ஏன்னா ஸ்டாண்ட் ஆஃப் கிரிக்கெட்டிங் அதிகம், பார்க்குற ஆட்கள் அதிகம். வேர்ல்ட்ஸ்லயே வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து most priciest and most costliest sporting ஈவெண்ட்டாக இருக்குது. என்எஃப்எல்க்கு அடுத்த ஒரு ஈவெண்ட்டாக இருக்குது. ஸோ லாஸ் எங்களுக்கு கிடையாது. நீங்க இன்னுமே நான் வந்து நான் தான் பெரியவன், நான் உன்னை வரவன் எல்லாம் திட்டுவேன் போவேன்னு சொன்னா, பாஸ் நீ அடுத்த 2 மாசம் இப்போ இதே வந்து இமேஜின் இப்போ ஸ்டோக்ஸோ சம்திங் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டோக்ஸ் வந்து ஐபிஎல் டீம் கான்ட்ராக்ட்ல இல்ல, குஜராத் டைட்டன்ஸ் எடுக்கிறாங்கன்னா இதே ஸ்டோக்ஸ் கில்லு கீழே ஆட வரணும். இதே ஸ்டோக்ஸ் கில்லு கீழே உட்கார வச்சு போய் தண்ணி எடுத்துட்டு வா குடிச்சோன்னு சொல்லணும். ஏன் ஜாஸ் பட்லர் அப்படிதானே இருக்காரு, இங்கிலாண்டோட white ball captain Jos Buttler அப்படிதானே இருக்கிறாரு. ஸோ இன்னும் நான் தான் மேல நாங்க அப்படின்னா கண்ணா ஐபிஎல் வந்ததுக்கு அப்புறம் டைனமிக்ஸ் மாறிடுச்சு.
ஓகே, நீங்க இந்தியாவை மற்ற கண்ட்ரியோட ஒப்பிடலாம்.
இப்போ வந்து இந்தியா
ஆனா இந்த லாஸ்ட் சீசன்ல வந்து siraj க்கு ஃபைன் போட்டாங்க, shubman கில்லுக்கு ஃபைன் போடல அப்படிங்கிற குற்றச்சாட்டு, அந்த ஏற்றத்தாழ்வு எல்லாம் பார்க்கப்பட்டுச்சு, கேட்கப்பட்டுச்சு.
உங்களுக்கு தான் சொல்றேன், எப்படி ரிப்பீட் பண்றாங்க, என்ன அஃபென்ஸ் அவங்க பண்றாங்க போறாங்கன்னு எல்லாமே இருக்குது. ஒரு பேட்ஸ்மேனோட மூஞ்சி அவுட் ஆயிட்டு போகும்போது மூஞ்சுக்கு முன்னாடி போய் பேசுறது தப்பு. ஒரு பேட்ஸ்மேன் போகும்போது நீங்க பாட்டுக்கு வந்து போயிட்டு வாப்பா தம்பி அடுத்து தண்ணி எடுத்து வா, அந்த மாதிரி பாசிங் பைல நீங்க சொல்றது பிரச்சனை கிடையாது. ஆனா மூஞ்சிக்கிட்ட போய் செலிப்ரேட் பண்றதெல்லாம் வந்து அவங்களோட ஸ்பேஸை இன்வைட் பண்ற மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தப்பு. இப்ப நீங்க வந்து shubman gill ஸ்லிப்ல இருந்து பேசுறாரு, ஏய் பால் பார் கால் நவர மாட்டேறது பார் காலுக்கு போடுறது மாதிரி. இது நம்ம லோக்கல் இங்க நம்ம இங்க ஆடுற கிளப் கிரிக்கெட்லயோ இல்ல வந்து இங்கேயே வந்து வருதாங்க. உங்களுக்கு அது அந்த ப்ரொஃபானிட்டி அந்த வார்த்தைகளை விட்டுட்டு பாத்தீங்கன்னா லோக்கல் நம்ம தெருவில் ஆடுற கிரிக்கெட்ல கூட இதானே பேசுவாங்க. ஏ பாரு பாரு சுத்துறான் பாரு காலுக்கு போடு, யூஸ்வலா சொல்றது தானே. உங்களுக்கு அது கிடையவே கிடையாது. ஆனா இது அவங்க மட்டும் தான் பண்ணணும், பேர் என்ன ஆஸ்திரேலியன் மட்டும் தான் பண்ணணும், இல்ல இங்கிலாந்து மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னா பாஸ் இது கிடையவே கிடையாது. டைனமிக்ஸ் மாறிடுச்சு. இப்போ கிரிக்கெட்டோட இதயம்னு இல்லை, இப்போ கிரிக்கெட்டோட நாடி நரம்பு ரத்தம் எல்லாமே இது பாத்தீங்கன்னா bcci தான். bcci இல்லாம ஐசிசிக்கு ரெவன்யூவே கிடையாது. அண்ட் ஐசிசியும் பாத்தீங்கன்னா டாப் 3 கண்ட்ரிஸ் வச்சு அதுலயும் மேஜர் ஷேர் இந்தியால இருந்து தான் போகுது. இங்க இருக்க ப்ராட்காஸ்டிங் ரெவன்யூ, இங்க இருக்கிற வந்து ஸ்பான்சர்ஸ் ரெவன்யூ, இங்க இருக்க இன்வெஸ்டர்ஸ், அப்படி வந்து போகுது. ஒரு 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 டீம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு புது கேப்டனை மாத்துறாங்க, அது ஒரு பெரிய ஷோவை பார்த்து அது இவ்வளோ ஒரு ஃபாலோயிங் இருக்குது. ஐபிஎல் டீம்ல ஒரு கேப்டனை மாத்துறாங்க, அந்த இன்ட்ரோடக்ஷனை வந்து ஒரு ஒரு ஸ்டேடியம்ல வைக்கிறாங்க, அதுக்கு அவ்வளோ ஃபாலோயிங், அதுக்கு அவ்வளோ வியூஸ்ன்னு சொல்லி போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கிரிக்கெட் ஒரு ஃப்ரென்சி கிரேசி நேஷன் தான். Cricket is business in India. உங்களுக்கு வந்து இதுதான் அது. அப்படிப்பட்ட இடத்துல நீ இன்னும் என்னதான் சொல்ல, shubman gill என்ன நான் நம்மள யாராவது shubman gill என்ன தெரியுமா தம்பி, நீ என்ன ஆட்டம் ஆடு ஆடு, ஏப்ரல் மே அங்கதானே வந்தானோ அப்ப பாத்துக்கிறேன் உன்னை. அதே உள்ள அங்க வரும்போது இதே ஜாக் ராலி அவர் டீம்ல இப்போ இதே ஜாக் ராலி தான் சொன்னாரு, உனக்கு வந்து கொஞ்சம் தைரியமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதே ஜாக் ராலி சுப்மன் கில்லுக்கு கிளவ் எடுத்துட்டு வரதுக்கோ தண்ணி எடுத்துட்டு கூட யூஸ் பண்ணலாம், சொல்ல முடியாது. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆளுலவே அவனை எடு ஆப்ஷன், அவனை எடுத்து சொல்லி எடுத்து உட்கார வச்சு தண்ணி தூக்கவை இல்ல கொண்டு வா, ஜோஃப்ரா ஆச்சரா தம்பி ஜோஃப்ரா ஆச்சர் நீ மேட்சே ஆடாத உட்கார பண்ணுவாங்க. கேட்க முடியாது. ஏன்னா நீங்க காசுக்கு வந்துட்டீங்க, உள்ள வந்துட்டீங்க, போக முடியாது உங்களுக்கு. ஸோ இப்போ டைனமிக் அப்படியும் பண்ணலாம், அப்படியே அது பண்ணலாம். டீம் கேட்டா டீம் எங்க டைனமிக் செட் ஆகல, நாங்க மேல சாய் இருக்கிறாரு, நான் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன், எங்க ஜாக் ராலி வைக்கிறதுக்கு உள்ள இருக்கலாம்ல. உங்களுக்கு வந்து Ben stokes எடுத்து Ben stokes எப்படி இன்ஜுரியில போயிடுவாரு, இன்ஜுரி ஆயிடுவான்னு சொல்லி உட்கார வச்சிருக்கோங்க, பண்ணலாம் இல்ல. ஸோ அப்படி கூட வந்து அவங்க பண்ணலாம். பட் அது பண்ணாம இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை ஃபீல்ட்ல அந்த அந்த கேமோட இதோ விட்டு போயிட்டே இருக்கணும். ரொம்ப வந்து அவரை மாதிரி இவரா இவரை மாதிரி இல்லை. விராட் அவர் பண்ணாரு, விராட்டுக்கு முன்னாடியே கங்குலி பண்ணியிருக்கிறாரு. விராட்டுக்கெல்லாம் முன்னாடி இந்த ஸ்லெட்ஜிங்னு பேர் வரதுக்கு முன்னாடியே, இந்த ஸ்டம்ப் மைக் ரெக்கார்டிங்லாம் வரதுக்கு முன்னாடியே தாதா வந்து தைரியமா பண்ணியிருக்காரு. உன்னையெல்லாம் இந்த மாதிரி பிச்சு இந்த மாதிரி பைத்தியக்காரமே ஓடலாம் விட மாட்டேன், ஒழுங்கா இந்த ரன்ல ஓடுன்னு சொல்லி ரசல் அர்னால்ட மிரட்டினதாலும் சரி, யூசுப் இவன முகமது யூசுஃபை வந்து இன்னும் நீ எவ்வளவு நேரம் எடுத்துக்குவ தோனி மேல, இன்னும் நல்லா அந்த ஒரு வீடியோ ஒன்று இருக்கும் இன்டர்நெட்ல, தோனி மேல அப்படி கையை, தோனி கீப்பர் அப்போ தோல் மேல கையை போட்டு நான் அம்பையர் செக் பண்றீங்களா இல்லையா, ஏன்னா இவன் இஷ்டத்துக்கு இவன் டைம் எடுத்துக்கிறான், கேம் ஆடணுமா இல்லை இவன் பண்ணிட முடியுமா, தைரியமா இதெல்லாம் வந்து அங்கேயே பண்ணியிருக்கிறாப்புல. எது உங்களுக்கு அந்த 90s Australia ஸ்டீவாக் வந்துட்டாரு, டாஸ் போடுறதுக்கு ஸ்டீவாக் வந்து வந்துட்டாரு, கோட்டை கூட வந்து கீழே நின்னுட்டாரு. கங்குலி வரலையே, வெயிட் பண்ணிட்டு நான் வரேன் பொறுமையா, இது ஏன் ஊரு, நான் இங்கதான் நீ என்ன ஆட வந்திருக்கிற, நான் சொல்ற மாதிரி தான் இருக்கும், பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி.
ஸோ இது நம்ம அப்பவுமே வந்து உண்டோம். ஏன்னா அந்த ஒரு ஃபைட் பேக்கை வந்து தாதா ஏராலேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அப்போ போட்ட அந்த விதை வந்து இப்போ நல்ல விருட்சமா வந்து சரிக்கு சமமா வந்து இது சொல்றது. நீ அடிச்சா மட்டும் தான் தெரியுமா, நான் அடிச்சாலும் நீ பேசினா மட்டும் தான் தெரியுமா, எனக்கும் இங்கிலீஷ் பேச தெரியும். வார்னரே வந்து கத்தன ஸ்பீக் இங்கிலீஷ், இங்கிலீஷ்ல பேசு, ஏன் ஹிந்தியில திட்டெல்லாம் வந்து சொன்னார்ல. உங்களுக்கு ராஸ் டெய்லர் வந்து கேட்ச் விட்டதுக்கு வந்து ஹிந்தியில வந்து ஒரு பேசுனதெல்லாம் இருக்குல்ல. ஸோ நம்ம வந்து இப்ப திருப்பி கொடுக்குற நேரமா தான் நான் அதை பாக்குறேன். இதை வந்து பெரிய நான் வந்து அவரை மாதிரி இவரெல்லாம் பாக்குறதுல, which is good. Cricket அப்படிதான் வந்து போகணும். அந்த ஒரு ஆக்ரோஷம் இருந்தா தான் கிரிக்கெட். இல்லைன்னா ரொம்ப ஜென்டில்மேனா போயிடும், ரொம்ப ஜென்டில்மேன் கேமா போயிடும்.
இங்கிலாந்து vs இந்தியாவோட கிரிக்கெட் மேட்ச் டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா எந்த இடத்துல சறுக்குனுச்சு, எந்த இடத்துல நல்லா ஸ்கோர் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்கள் பத்தியும், அதே மாதிரி விராட் கோலி கங்குலி வரிசையில, அதே போல விராட் கோலி கங்குலி வரிசையில shubman கில்லும் கெத்து காட்ட ட்ரை பண்றாரு அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப அழகா சுவாரஸ்யமா பதிவு பண்ணிருக்கீங்க.
<laughs>
நம்ம அடுத்தடுத்த மேட்ச்ல நம்ம அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் இது மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி.